சார் வணக்கம் சார்.
என்னடா? வணக்கம்டா.
வெறும் வயிற்றுல நீங்கள் எத்தனை பழம் சார் சாப்பிடுவீங்க?
என்ன பழம்டா?
வாழைப்பழம் தான்
வாழைப்பழம் பெரிய பழமாக இருந்தால் ஒரு மூணு சாப்பிடுவேன், சின்ன பழமாக இருந்தால் ஒரு நாலு பழம் சாப்பிடுவேன்டா.
சார். விளையாடாதீங்க சார்.
ஏன்டா?
வெறும் வயிற்றுல ஒரு பழத்துக்கு மேலே சாப்பிட முடியாதுன்றேன்.
அட போடா, ரெண்டு மூணு பழத்தையும் சாப்பிடலாம்டா.
அப்போ பந்தயம் வைங்க, ஐநூறுரூவா பந்தயம் கட்டுங்க.
எது எதுக்கு பந்தயம் கட்டுனே தெரியாதா?
சார் உங்கள் பவர் உங்களுக்கே தெரியாது. ஐநூறுரூவாயா மைனூ ஆயிரம் ரூபா பந்தயம் வைங்க.
ஆயிரம் ரூபா பந்தயம்டா. நாளைக்கு நான் வெறும் வயித்துல வர்றேன்டா, மூணு பழம் சாப்பிட்றேன்டா.
ஓகேங்க சார், பந்தயங்க சார்.
பந்தயமா? ரைட்டா, பந்தயத்துக்கு ரெடிடா.
ம்
மூணு பழம் சாப்பிட முடியாதாம்ல? மூணு பழம் அவன் அஞ்சு பழம் ஆறு பழம் சாப்பிடுவேனால. இன்னைக்கு காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கலடா. பந்தயத்தில் ஜெயிச்சே ஆகணும்டா. வெறும் வயிறோட வந்திருக்கேன். இன்னைக்குன்னு பார்த்து பவர் பசிக்குதுடா.
ம்
வாழைப்பழம் வரட்ட ஆறு பழம் சாப்பிட்றேன்டா.
ஆ
ஆ மூணு பழம்லாம் பத் ஓகேடா ஓகேடா.
நான் வாங்கிட்டு வந்துட்டேனே.
மூணு பழம் பத்தாது, இருந்தாலும் சாப்பிடுவோம். அவர் பசிக்குதுடா, அவர் பசிக்குதே.
சாப்பிடு சார்.
ஆ டேய், பச்சை தண்ணி கூட குடிக்கலடா.
வெறும் வயிறாக தானே இருக்கீங்க? அப்போ சாப்பிடுங்க.
அவர் பசிடா. அடுத்த பழத்தை எடு.
இந்த பழம் இருக்கட்டும், நீங்கள் ஆயிரம் ரூபா பணத்தை எடுங்க.
ஆ எதுக்குடா?
நீங்கள் பந்தயத்தில் தோத்துட்டீங்க
ஏய், மூணு பழம் சாப்பிடணும்லடா. ஒரு பழம் சாப்பிட்டேன்னு ரெண்டு பழம் சாப்பிடணும்லடா.
சார். வெறும் வயிற்றுல எத்தனை பழம் சாப்பிட்றீங்க நீங்கள்?
மூணு பழம் சாப்பிட்றேன்னு ஒரு பழம் சாப்பிட்ருக்கேன்.
நீங்கள் எத்தனை பழம் சாப்பிட்டீங்க? ஏற்கனவே ஒரு பழம் சாப்பிட்டீங்க. எப்படி வெறும் வயிறாக இருக்கும்?
சார் அவன் சொல்கிறது கரெக்டாக இருக்குங்க சார். கரெக்டாக தான் பேசுகிறேன். நீங்கள் தோற்றுட்டீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுங்க,
எடுங்க, ஆயிரம் ரூபா எடுங்க.
யோசிக்காமல் கொடுங்க.
இந்தாப்பா, உனக்கு ஐநூறு, எனக்கு ஐநூறு.
ரெண்டு பேரும் கூட்டு காணவீங்களா? அவர் வேற பசிக்குது, இந்த பழத்தையாவது சாப்பிடுவோம்.
இந்த பழமும் உங்களுக்கு சொந்தம் இல்லை, எங்களுக்கு தான். இந்தாப்பா, வா போலாம்.
ஒரு பழம் ஆயிரம் ரூபாயாடா? என்ன ட்ரிக்கா ஏமாத்துறாங்க.